om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு பிள்ளையே, எதிர்பார்ப்பை குறைச்சிக்கோ. உனக்கு என்ன தேவைனாலும் அதை இந்த சாயப்பா செய்வேன்னு சொன்ன பிறகும் நீ மறுபடியும் மறுபடியும் எதையாவது யோசிச்சு யாரிடமாவது எதிர்பார்த்து அப்புறம் எதுக்காக மனசை கனமாக பாரமாக மாற்றிக் கொள்கிறாய்? இப்போ என்னை தொட்டு விட்டாயல்லவா? இந்த நிமிஷமே நான் உன் வீட்டுக்கு வந்து உன்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றாற் போல நீ ஆசைப்படுற அனைத்தையும் உனக்கு கொடுத்துட்றேன். சும்மா வாழ்க்கையில அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு குறப்பட்டுக்கிட்டு குற்றம் சொல்லிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே வாழ்க்கையை வீணடிக்காதே என் செல்லமே. உன் வாழ்க்கையில எந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் வரும்னு உன்னால யோசிக்கவே முடியாது. ஏன்னா மனிதனின் மனசு மட்டுமல்ல, மனிதனின் வாழ்க்கை கூட ஒரு மர்ம நாவல் போலதான். எப்போ யாருக்கு என்ன நடக்கும்னு எதுவும் தெரியாத இந்த பூமியில என்ன நடந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு வாழ தயாராகு. ஒருவருடைய தவறை நீ சுட்டி காட்டும் போது அவங்க அமைதியா பொறுமையா அதை கவனிச்சு கேட்கணும், திருத்திக்கணும், மாத்திக்கணும் நீ யோசிக்கிறாய் அல்லவா? அதே போல யாராவது உன்னை ஏதாவது குறை சொன்னாலும் நீ அதை ஏற்றுக்கொண்டு சரி செய்து கொள்ளக்கூடிய மனநிலையோட அடுத்தவங்க சொல்றதை அமைதியா கேட்க பழகு. இந்த உலகத்துல வாழக்கூடிய பல பேரு நாம தப்பு செய்யறோம், தவறான வழியில போறோன்றதையே ரொம்ப தூரம் போன பிறகுதான் தெரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. நீ எப்போதும் ஆரம்பத்திலேயே ஒவ்வொரு நாளும் நீ செய்யும் செயல்கள் சரியானதா இருக்கான்னு யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்க பழகு. எப்போதும் உன் வாழ்க்கைக்கு நல்ல பலனளிக்கக்கூடிய நல்ல செயல்களை எல்லாம் உடனே செய்ய. ஒரு விஷயம் உனக்கு சந்தேகமா இருக்கு, இது சரியா வருமா வராதா, இது கெட்டதான்னு உனக்கு சந்தேகம் வருதுனாலே அதுல ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு தான் அர்த்தம். இப்படி தீயவைன்னு உனக்கு சந்தேகம் வரும் செயல்களை எல்லாம் செய்யாம தள்ளி வைக்கிறது தான் உனக்கு சரியாக இருக்கும் என் செல்லமே. உன்கிட்ட வேலை பார்க்குறவங்கள்ட்டையும் சரி, உன் கூட பிறந்த சகோதர சகோதரிகளிடமும் சரி, இவங்க கிட்ட நீ சண்டை போட்டினா அவங்க எப்போ எப்படி அதை வெளிக்காட்டுவாங்கன்னு தெரியாது. எப்பவும் வேலையாட்களை அடிமை மாதிரி நடத்தவும் வேணாம், அவங்களை எதிரி போல பார்க்கவும் வேண்டாம். கூட பிறந்தவங்களையும் அன்பாக பாசமாக பழக்கம் வச்சுக்கோ. எப்போதுமே தொடர்ந்து வெற்றி பெற்றிடுவோம், வாழ்க்கையில நம்ம அவ்வளோ சுலபமா ஜெயிச்சு முன்னுக்கு வந்துடுவோம்னு யோசிக்காதே. என்ன நடந்தாலும் ஏத்துக்கோ. உன் குற்றம் குறைகளை சுட்டிக்காட்டும் நண்பனை நம்பு. எதிரியை அவ்வளவு சுலபமாக எளியவன் நினைச்சு ஒருபோதும் எடை போட்டுடாதே. நட்சத்திரங்களை வளைக்க முடியாது தானே, அதே போலதான் உன்னை சுத்தி இருக்கிற சில மனிதர்களையும் அவ்வளவு சுலபமாக திருத்த முடியாது. யார் எப்படி இருந்தாலும் அவங்ககிட்ட இருக்க நல்ல விஷயங்களை மட்டும் நீ உனக்கு எடுத்துக்கிட்டு அவர்களை உனக்கு வழிகாட்டியா வச்சுக்கிட்டு பொறுமையா இருந்து வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. பொறுமையை விட மேலான தவமும் எதுவும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் எதுவும் இல்லை, இரக்கம் காட்டுவதை விட உயர்ந்த அறமும் இங்கு எதுவும் இல்லை என் செல்லமே.
மனுஷன் எத்தனையோ பேர் மனசுக்குள்ள பல பேராசைகளோட வாழ்க்கையை குறைப்பட்டுக்கிட்டும் மனநிறைவு இல்லாமலும் வாழ்ந்தே வீணாக்குறாங்க. நீ ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்க்கையில மனநிறைவை உண்டாக்கிக்கிட்டு என்ன கிடைச்சாலும் அதை ஏற்றுக்கிட்டு இன்னும் இன்னும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நேர்மறையாகவே யோசிச்சு வாழ பழகு. உன்னை விலை மதிக்க முடியாத ஆள்ற எண்ணத்தோடு நீ வாழ்ந்தாதான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதை விட்டுட்டு உன் வாழ்க்கைய சும்மா ஜெயிச்சவங்க, சாதாரணமாக வாழ்கிறவங்க, சந்தோஷமா இருக்கிறவங்க, காசு பணம் வச்சிருக்கவங்களோட ஒப்பிட்டு உன்னை நீ குறைவாக நினைக்க வேண்டாம். யாரோடும் ஒப்பிட முடியாத அளவுக்கு நீ வலிமையுள்ள விலை மதிக்க முடியாத மாபெரும் வைரம் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. எப்போதும் நீ தனி ஆளா தனித்துவத்தோட வலிமையாக வாழ்ந்து ஜெயிக்கணும்னா எளிமையாக இருப்பதில் கவனம் செலுத்து. வாழ்க்கையை எளிமைப்படுத்துறதுனா வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்துக்காக வாழ்வது. எப்போதும் உனக்கென ஒரு நல்ல எண்ணத்தை வச்சுக்கிட்டு நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு நல்ல வாழ்க்கையை வாழ தயாராகு. உன்னுடைய செய்கையால மற்றவங்களை உன் பக்கம் ஈர்க்கணுன்ற நோக்கத்தில் செயல்படாதே. எப்போதும் உனக்கு பிடிச்ச விஷயங்களையே உனக்கு செஞ்சுக்கிட்டு இயல்பான நிலையில் இருக்க பழகு. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் நல்ல நோக்கத்தோடு நீ செய்யும் போது அதற்குரிய பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். எளிமையாக வாழணும்னா அளவாக யோசிக்கணும். அர்த்தம் நிறைஞ்ச வார்த்தைகளை மட்டுமே பேசணும். தேவையில்லாமல் பதில் பேசிக்கிட்டே இருக்காம தொண தொணன்னு பேசாம தலையை ஆட்டி பதில் சொல்றதுக்கும் ஆமான்னு சொல்றதுக்கும் கூட அளவோடு நீ செயல்பட்டா போதும். ஆக்கப்பூர்வமான நல்ல காரியங்களில் மட்டும் நீ செயல்பட்டினா சர்வ வல்லமையும் பொருந்திய இந்த சாயப்பா உனக்கான மிகப்பெரிய மதிப்பையும் உயர்வையும் கொடுத்து உன்னை நல்லபடியா வாழ வைப்பேன் என் செல்லமே. ஒரு நாள் நீ கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களையெல்லாம் திரும்பி பார்க்க தான் போற. அப்போது ஒன்றுமே இல்லாத இந்த விஷயத்துக்காகவா நம்ம கவலைப்பட்டோம் நினச்சி நீயே உன்னை நினச்சி சிரிக்கக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன், நீ இப்போ கவலைப்படுறது எல்லாமே தேவையில்லாத விஷயங்கள் தான். முதல்ல எதுக்காக கவலை வருதோ அந்த விஷயத்தை சரி செய்ய என்ன செய்யணும்னு யோசி. என்னதான் நீ எவ்வளவு பேர்கிட்ட தான் நல்லா பழகுனாலும் நம்பிக்கையாக பழகுனாலும் அவங்க உங்களுக்கு நேரம் வரும்போது அவங்க யாருன்ற அவங்க புத்தியை காமிச்சிருவாங்க. எல்லாரும் எப்போதுமே நல்லவர்களாகவும் நல்லது செய்பவர்களாகவுமே இருந்துட மாட்டாங்கன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. உடல் பலவீனத்தையோ அல்லது மன பலவீனத்தையோ உண்டாக்கும் எந்த விஷயத்தையும் நீ செய்ய வேண்டாம். எப்போதும் உடம்புக்கும் மனசுக்கும் பலத்தை கொடுக்கக்கூடிய வலிமையோடு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. எதை இழந்தாலும் அதை பற்றி ஒருபோதும் யோசிக்காத. நான் சொல்றது எனக்கு நல்லா தெரியும், உனக்கு ஏற்றுக்க கஷ்டமாக தான் இருக்குன்னு. ஏன்னா ஒரு விஷயத்தையோ ஒரு பொருளையோ ஒரு உறவையோ இழந்தால் அது எவ்வளவு பெரிய வலியையும் வேதனையும் கொடுக்கும், உன் இதயத்தை எவ்வளவு கஷ்டப்படுத்தும்னு எனக்கு நல்லா தெரியும் என் செல்லமே.
அப்படி இருந்தும் நீ இழந்ததை மறந்துடு. நான் எதுக்காக சொல்றேன்னா, ஒரு விஷயத்தை இழந்துட்ட, ஒரு உறவை இழந்துட்ட, அதை மறுபடியும் மறுபடியும் யோசிக்கிறனால அவங்க திரும்ப வந்துட போறாங்களா? இல்லை தானே. அப்போ அதை மறக்கிறது தானே உனக்கு நல்லது. உனக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் சொல்றேன். இந்த உலகத்துல எல்லா நேரமும் எல்லாரும் நல்லவர்களாக, உனக்கு நல்லதை செய்யக்கூடியவர்களாகவே இருப்பாங்கன்னு நினைக்காத. ஒவ்வொருத்தரும் அவங்க காலமும் நேரமும் சூழ்நிலையும் மாறும்போது அதற்கேற்ப மாறக்கூடிய சூழ்நிலை கைதிகள் தான். நீ எல்லார்கிட்டையும் அளவோட பேசுனீனா, அளவோட பழகுனினா எந்த விதத்திலும் உனக்கு பிரச்சனை வராது. உன் ஆணவம் தலைக்கு ஏறாத அளவுக்கும், உன் எண்ணங்கள் எதிர்மறையாக மாறாத அளவுக்கும், உன் ஆசைகள் பேராசையாக மாறாத அளவுக்கும் ஆசையையும் எண்ணங்களையும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கோ. எதை எப்படி செய்யணுன்றதுல நீ தெளிவாக இருந்தாலே உன்னால் எதையும் சாதிச்சிட முடியும். வைராகியத்தோட வாழ நினைக்கிற உனக்கு நான் தேவையான வலிமையை கொடுத்து நல்லபடியாக வாழ வைப்பேன். உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தையும் இந்த சாயப்பா நான் தான் நடத்தி கொடுக்குறேன்றதை நீ மறந்துடாத. எந்த விஷயமும் நல்லபடியா நீ எதிர்பார்ப்பது போல நடந்துச்சுன்னா அதை அதிசயமா பார்த்து ரசி. நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக கெட்டதாக நடந்துருச்சுன்னா அதை ஒரு அனுபவம் நினச்சி ஏற்றுக்கோ. மொத்தத்தில் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்க வேண்டிய கட்டாயத்தில் தானே இருக்கிறாய். நல்லதையே நின, கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும்படி இந்த சாயப்பா நான் செய்வேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்போதும் எப்படி பழகினாலும் எந்த நோக்கத்தோடு பழகினாலும் நீ கவனமாக இருந்தீனா யாராலும் உன்னை எதுவும் செய்யவும் முடியாது, ஏமாற்றவும் முடியாதல்லவா? அடுத்தவங்களுக்கு தெரிகிற மாதிரி அடுத்தவங்க பார்க்கணுங்கிறதுக்காக பெருமைக்காக தான தர்மம் செய்யாம யாருக்கும் தெரியாம மறைவாகவும் மௌனமாகவும் செய்கிற தானம்தான் உண்மையான தர்மமாக இருக்கும். நல்லவங்க கெட்டவங்கன்னு எல்லார்கிட்டையும் பழகு. எப்படி இருக்கணுன்றதை நல்லவங்க கிட்ட கற்றுக்கோ, எப்படி இருக்கக்கூடாதுன்றதை கெட்டவங்க கிட்ட கற்றுக்கோ. இந்த சாயப்பா ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன்னு உனக்கு சத்தியம் பண்ணுறேன். உன் வாழ்க்கைய உனக்கு பிடிச்சது போல நீ வாழணும்னு முயற்சி செய்வதே முடியாத காரியமாக இருக்கும் இந்த உலகத்துல அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உன் வாழ்க்கையை வாழணும்னு நினைக்காதே. வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை உன் இஷ்டத்துக்கு உன் மனசாட்சிக்கு உண்மையாக வாழ தயாராகு. மன நிம்மதியோட வாழணும்னா பொறுமையோட இரு. யார் மீதும் வெறுப்போ எரிச்சலோ கொள்ள வேண்டாம். என்ன கிடைச்சிருக்கோ, வாழ்க்கையில என்ன அமைஞ்சிருக்கோ அதை திருப்தியோட ஏத்துக்க பழகு. எதையும் யோசிச்சு சிடுசிடுக்காம, எதையும் கோவப்படாம, யார் மேலையும் சந்தேகப்படாம இருப்பதை கொண்டு நல்லபடியா வாழ பழகு. எது உனக்கானதோ அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உனக்கானதை நீ பெறுவதை இங்கு யாராலும் தடுக்க முடியாதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும்.